வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2024 நவம்பர் மாதம் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு அம்பாறை, ஹம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இன்று வரக்கூடிய மணி நேரங்களில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இலங்கைக்கு வடக்கு புறமாக தென்மேற்காக நகர்ந்து இலங்கையில் வடக்குப்புறம் முல்லைத்தீவை மிக நெருக்கமாக நிலை கொண்டு மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நவம்பர் 28ஆம் தேதி புயலாக வலுப்பெற்று நவம்பர் 29ஆம் தேதி அதிதீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் நவம்பர் 30ஆம் தேதி சற்று சாதாரண புயலாக செயலிழந்து டிசம்பர் 1ஆம் தேதி சென்னைக்கும் ஆந்திராவில் மசூலிப்பட்டினத்துக்கு தெற்கு பகுதி நெல்லூருக்கும் இடையே கரையை கடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் இப்போது அதிகாலை நேரங்களில் கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை தொடர் மழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தெற்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், வடக்கு மாகாணங்கள் பெரும்பாலும் கண்டி, கண்டிக்கு வடக்கு உள்ள பகுதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை மிக கனமழை வரை பதிவாகிக் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு கனமழையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் கனமழையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கு மிக கனமழையும், திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் புத்தளம், சிலாபம், கண்டி எந்த இடங்களுக்கும் கனமழையாகவும், தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி கண்டிக்கு இடைப்பட்ட இடத்தில் மிக கனமழை பதிவாகி கொண்டிருக்கிறது. கண்டிக்கு தெற்கு பகுதி பெரும்பாலும் அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும், ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று கண்டிக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழை மிக கனமழையாகவும், பெரும்பாலான மாகாணங்களில் கனமழையாகவும் தொடர் மழையாக கிடைத்து கொண்டிருக்கிறது. இன்று நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலைக்கு பிறகு திரிகோணமலை, பருத்தித்துறை, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை தொடர வாய்ப்புள்ளது. இன்று மாலை, இரவு, நாளை அதிகாலை தொடர் மழையாக கனமழை மிக கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் நாளை அதிகாலை நேரங்களிலும் அனைத்து மாகாணங்களுக்கும் வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதி லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு சில இடங்கள் கனமழையாகும், அதுக்கு தெற்கு பகுதி லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அம்பாறைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் மாகாணங்கள் அல்லது மட்டக்களப்புக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 27ஆம் தேதியும் வடக்குள்ள மாகாணங்கள் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் தொடர் மழையாக நவம்பர் 27ஆம் தேதி. நவம்பர் 27ஆம் தேதி முல்லைத்தீவுக்கு மிக நெருக்கமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை ஒன்றுக்கும். இந்த நிகழ்வு வடக்கு நகர்ந்த பிறகு முல்லைத்தீவுக்கும் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நாளை நவம்பர் 27ஆம் தேதி திரிகோணமலை, பருத்தித்துறை, மேலும் வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், மேலும் தலைமன்னார், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவும் மேலும் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். நாளை நவம்பர் 27ஆம் தேதி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி வடக்குள்ள மாகாணங்கள் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 28ஆம் தேதியும் திரிகோணமலை வடக்கு பகுதி ஆங்காங்கே கனமழை கிடைத்தாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, மேலும் அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 28ஆம் தேதி. நவம்பர் 29ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 29ஆம் தேதி வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர் மழையாக கிடைத்தாலும் தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 29ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 30ஆம் தேதி வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு நேரங்களில் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களுக்கு மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், கண்டி, ரத்னபுரி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது மதியம் மாலை நேரங்களில். ஆனால் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு தொடர்ந்து தொடர் மழையாக மிதமான மழையாகவும் கனமழையாகவும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் நவம்பர் 30ஆம் தேதி. மேலும் டிசம்பர் 1, 2, 3 தேதிகளில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்பது. 1ஆம் தேதி ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் 2, 3, 4, 5 தேதிகளில் இலங்கையில் பெரும்பாலான இடங்களில் மழை விலகி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இன்று நவம்பர் 26ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு தொடர் மழையாக கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் மழை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மிக கனமழை வரை இன்று நாள் முழுவதும் தொடர வாய்ப்புள்ளது. மேலும் நாளை நவம்பர் 27ஆம் தேதியும் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழையும் கனமழையும் தொடர வாய்ப்புள்ளது. நவம்பர் 28ஆம் தேதி தொடர்ந்து வட மாகாணங்களுக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 29ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக தெற்குள்ள மாகாணங்களுக்கு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், தலைமன்னார், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு விட்டு விட்டு நவம்பர் 29ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 30ஆம் தேதி வடக்குள்ள மாகாணங்களுக்கு விட்டு விட்டு மிதமான மழை கனமழை அமைந்தாலும் மாலை நேரங்களில் கிழக்குள்ள மாகாணங்கள், கடற்கரையோர மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 1ஆம் தேதி முதல் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 2, 3, 4, 5 தேதிகளில் பெரும்பாலான இடங்களை ஒதுக்கி ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் நவம்பர் 27, 28, 29 தேதிகளில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க டிசம்பர் 2ஆம் தேதி வரை சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.